ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காவை வச்சு ஒரு 65 சொல்லலாம். இதுக்கு ஏதோ வேறு ஏதோ பேர் சொல்கிறாங்க, வெண்டைக்காய் பிந்தி. பிந்தினா ஹிந்தியில் வந்து வெண்டைக்கான்னு அர்த்தம். இது குர்குரே அந்த மாதிரிலாம் ஏதோ சொல்கிறாங்க பேர், எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. நான் சொல்கிறது வந்து வெண்டைக்காய் 65. ஆனால் அதுக்கு போடுற மசாலா தான் நான் போட்டேன், அதனால அதை தான் சொல்ல முடியும். இது ஆக்சுவலாக எதனால் இதை பண்ணேன்னா, அவர் ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் தான் வாங்கிட்டு வந்தார். மொத்தமே ரொம்ப பிஞ்சு வெண்டைக்காவாக இருந்ததா. சரி, அவர்கிட்ட போய் கேட்டுருந்தேன், நீங்கள் இத்தணுன்னு வாங்கிட்டு வந்துருக்கீங்களா, அதை வதக்குனா எத்தணுண்டு ஆகும்னு சொல்லிட்டு. அவர் தான் சொன்னாங்க, சரி நான் இந்த 65 மசாலா மாதிரி போட்டு பொரிச்சிட்டு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி பண்ணேன். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். வெண்டைக்காய் இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. 2ஆ 3ஆ 4ஆ வெட்டி போட்டுக்கோங்க பெருசாக இருந்ததுன்னா. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. வெறும் மிளகாய் பொடி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. ஏன்னா வெண்டைக்காய் காரம் கொஞ்சம் தேவைப்படும் நமக்கு, அதனால் வெறும் மிளகாய் பொடி போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து சீரகப்பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டேன். அரை டீஸ்பூன், குட்டி ஸ்பூனுங்க அதெல்லாம், அதில் தான் போட்டேன் ஒரு அரை ஸ்பூனு. நெக்ஸ்ட் வந்து என்னது கரம் மசாலா, அதுவும் அந்த மாதிரி ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டேன். அது சின்ன சின்ன ஸ்பூனுங்க, டீஸ்பூன் கூட கிடையாது, அதுக்கும் கீழேன்னு வச்சுக்கோங்களேன். கரம் மசாலா போட்டேன். நெக்ஸ்ட் வந்து அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து கடலை மாவு. இதில் வந்து நம்ம 65க்கு கடலை மாவு போட மாட்டோம், இதில் கொஞ்சம் கடலை மாவு தான் மேஜர் போடணும். அதனால கொஞ்சம் மிளகுத்தூள் கூட போட்டுக்கோங்க. நான் போட்டேன். கையில் கிடைக்கிற மாவெல்லாம் எடுத்து போடுறியம்மான்னு கேட்காதீங்க, அப்படி தான் போட்டேன். இல்லை அதெல்லாம் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால் அரிசி மாவு ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் போட்டேன். நெக்ஸ்ட்டு கடலை மாவு வந்து 5 ஸ்பூனுக்கு கிட்ட போட்டேன். ஸ்பூனு, டேபிள் ஸ்பூன் இல்லை ஸ்பூன் போட்டுட்டு உப்பு தேவையான அளவுக்கு அதுக்கு உப்பு போட்டுக்கோங்க. 1 2 3 4, அதான் 5 ஸ்பூன் கிட்ட போட்டேன். ஸ்பூன் தான் போட்டுட்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டுட்டு நல்லா ஒரு தடவை கலரி விடுங்க. எல்லாத்தையும் கலரி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கலரி பிசைஞ்சு அப்படி வச்சுருங்க. நல்லா மசாலா வந்து கூட்டாகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுருங்க. அதை ரொம்ப உதிரி உதிரியாகவும் தண்ணி ஊற்றாமல் வச்சோம்னா அது அந்த அளவுக்கு செட் ஆகாது. வேணா வெண்டைக்காயிலே ஒரு குழ குழப்பு இருக்கும். லெமன் இருந்தால் லெமன் பிழிஞ்சிக்கோங்க. என்கிட்ட லெமன் இல்லை, அதனால் நான் ஒரு ஸ்பூன் தயிர் போட்டேன். அது வீடியோவில் காணோம், எங்கே போச்சுன்னு தெரியல, எடுக்கலையா என்னான்ட்டு. ஒரு ஸ்பூன் தயிர் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து கொஞ்சம் அப்படியே பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப பஜ்ஜி மாவு மாதிரியும் இல்லாமல் ஒரு 65 மாதிரியும் இல்லாமல் அதில் மசாலா கொஞ்சம் போட்டு ஆகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆயில் போட்டு நல்லா ஆயில் சூடு ஆகட்டும்னு சொல்லிட்டு இதை போட்டு நல்லா பொரிச்சு எடுத்தால் நல்லா கரமுறை கரமுறைன்னு வருதுங்க. நல்லா சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. இது வந்து தயிர் சாதத்துக்கு தான் இதை பண்ணேன் நான். ரொம்ப நல்லா இருந்தது. வெண்டைக்காயில் இப்படியும் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. பட் பண்ணுவாங்க, நான் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன், நான் பண்ணதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைமு. அது கூட அன்னைக்கு பண்ணுற ஐடியாலாம் இல்லை, அவங்க சொன்னதுனால சரி இப்படி பண்ண சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க, அதனால அப்படி பண்ணேன். செம்மையாக இருந்ததுங்க உண்மையிலேயே. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இதே மாதிரி வெண்டைக்காவை. கொஞ்சமாக வெண்டைக்காய் இருந்தால் கூட பரவாயில்ல, பசங்களுக்கு பண்ணி கொடுங்க. வெண்டைக்காய் பசங்க சாப்பிடவே மாட்டாங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ஈஸியாக சாப்பிடுவாங்க. வெண்டைக்காய் சில்லி அப்படி இப்படி சொல்லி கொடுங்க. ஏன்னா வெண்டைக்காய் சில்லினா தான் பசங்களுக்கெல்லாம் பிடிக்குது.
சில்லின்ற ஒரு வார்த்தை இருந்தாவே பசங்க சாப்பிட்டுறாங்க இப்போல்லாம், அதனால் சொல்கிறேன். செஞ்சு கொடுங்க, நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 1-2 சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அன்சப்ஸ்கிரைப் வேறு பண்ணிட்டு போயிடுறீங்க. இதுலேயே நானும் 3-4 மாதமாக 170 கூட தாண்ட மாட்டேங்குதேன்னு கவலையில் உட்காந்துருக்கேன் இந்த சேனலில். தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கப்பா. நிறைய பேர் பார்க்குறீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, பட் ஆனால் சப்ஸ்கிரைபே இல்லையே சுத்தமாக, எனக்கு எஞ்ச விட்டுருக்கீங்களேன்ற மாதிரி இருக்குது எனக்கு. சரி, நான் ஏதோ என்னால் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி தானே போடுறேன், அதனால சொல்லி கேட்டேன். மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக வந்திருக்குங்கப்பா, ட்ரை.